ஹைவேல நம்ம டிராவல் பண்ணும்போது சடனா நம்ம சடன் பிரேக் போடுதோம், எந்த விதமான சிக்னல் சைகை எதுவுமே காட்டாம சடன் பிரேக் போடுதோம் அப்படின்னா அது குற்றம் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கு. 2013ல ஒரு நபர் டூ வீலர்ல வந்து டிராவல் பண்றாரு. அவருக்கு முன்னாடி ஒரு காருக்காரன் போயிட்டு இருக்கான். டூ வீலருக்கு பின்னாடி ஒரு பஸ் வந்துகிட்டு இருக்கு. காருக்காரன் சடனா எந்த விதமான சிக்னல் எதுவுமே காமிக்காம சடனா வந்து பிரேக் போடுதான். பின்னாடி வந்த காருக்காரன் இந்த டூ வீலர் மேல மோதி டூ வீலர்ல பயணிச்ச ஒரு நபர் வந்து காலை இழந்துருந்தாரு. இது வந்து வழக்கா மாறுது. கோர்ட்ல வந்து வழக்கு போய்கிட்டு இருக்கு. இப்போ சுப்ரீம் கோர்ட் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, ஹைவேல டிராவல் பண்ணும்போது எந்த விதமான சிக்னல் சைகை எதுவுமே கொடுக்காம நீங்க சடன் பிரேக் போட்டீங்க அப்படின்னா அது குற்றம் அப்படின்னு வந்து சொல்லுது. காலை இழந்த நபருக்கு காரோட உரிமையாளர், பஸ்ஸோட உரிமையாளர் கிட்டத்தட்ட 91.39 லட்சம் இழப்பீடாக கொடுக்கணும் அப்படின்னு ஒரு தீர்ப்பை வந்து கொடுத்துருக்கு. ஓகே, ஆக்சுவலாக நம்ம ஹைவேல போகிறோம், சாலை விதிகளை நம்ம முறையாக பின்பற்றி போனோம் அப்படின்னா விபத்துகள் வந்து தவிர்க்கப்படும். ஆனால் இங்கே நிறைய பேர் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தெரியாம தான் பைக்கு கார் வந்து டிரைவ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த தீர்ப்பை பற்றி உங்களுடைய கருத்தை வந்து கீழே கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. நீங்க டிரைவ் பண்றீங்க அப்படின்னா ஹெல்மெட் போட்டு டிரைவ் பண்ணுங்க. கார்ல போறீங்க அப்படின்னா சீட் பெல்ட் போட்டு டிரைவ் பண்ணுங்க. மேலும் தகவல் பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.